இன்றைக்கி தென்னிந்திய நடிகர் சங்கத்துடைய எட்டாவது பொதுக்குழு மிக சிற மிக சிறப்பாக நடந்துச்சு தடவை பொதுக்குழுக்கு முன்னால் பல சவால்கள் வைக்கப்படுது அந்த சவால்களையெல்லாம் மீறி நாங்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப அழகாக இந்த பொதுக்குழுவை முடிச்சிருக்கோம் நாங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வந்து ஜஸ்ட் ஒரு பொதுக்குழு மட்டுமே அல்லாமல் சங்கரதா சுவாமிகளுடைய பேரில் வந்து மூத்த கலைஞர்களை வந்து கௌரவிக்கிறது என்னுடைய வழக்கமாக இருக்குது அதில் சங்கரதா சுவாமி விருதுகளை வந்து விஜயகுமாரி அம்மாவுக்கு டெலிமினேஷன் அப்பாவுக்கு ரெண்டு பேருக்கும் கொடுத்தோம் அது இல்லாமல் பத்து நாடக கலைஞர்கள் சினிமாவில் வந்து ஒரு மணி நேரம் ரொம்ப நாளாக பண்ணவங்களுக்கு கொடுத்துருக்கோம் ஸோ இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விழாவாக நடந்து முடிஞ்சிருக்கு தீர்மானங்கள் பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு இருக்கு அது அறிவிப்பு வரும் அது வரும் எல்லாம் இல்லை அது ஒரு எங்கள் பயிலால் ஒரு பொதுக்குழு நடந்தால் நாங்கள் பொதுவாக தீர்மானங்களை நாங்கள் தான் பண்ணுவோம் அறிவிப்போம் அவங்க கிட்ட கருத்து கேட்டு ஆதரவு தெரிவிச்சபோது அப்ரூவல் பண்ணுவோம் இங்க வந்து என்னன்னா உறுப்பினர்கள் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு எதாவது தீர்மானம் கொண்டு வரணும்னா கொண்டு வரலாம் அந்த உறுப்பினர் கொண்டு வந்து பேசினதுலயே எல்லாரும் ஆமோகமாக அதை நீங்கள் தகவல் கிடைச்சிருக்கோம் அதே அதை ஏற்றுக்கிட்டாங்க அது இல்லாம தீர்மானத்துல நாங்க கொண்டு வந்த தீர்மானத்துல அதையும் சேர்த்து மொத்த பத்து தீர்மானம் அந்த தீர்மானத்தையும் எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க இது முன் உதாரணம் வந்து விஜயகாந்த் சார் இருக்கிறப்போ இதே மாதிரி த்ரீ இயர்ஸ் எக்ஸ்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க எஸ் ஆமா மூணு வருஷத்துக்கு எக்ஸ்டென்ஷன் இது அப்படியே எதுவுமே இல்லையே எதுவுமே இல்லையே நீங்க கேளுங்க வெளியில இருக்காங்க போய் கேளுங்க

வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பா வந்து யாரா இருந்தாலும் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு அது கூறப்பட்டிருக்கு கோரிக்கை என்னன்னா தயவு செஞ்சு வந்து எதாவது அந்த மாதிரி தவறான விஷயம் நடந்ததுன்னா செஞ்சு வந்து இது தைரியமா என் பின்னாடி நடிகர் சங்கம் இருக்குன்ற அந்த நம்பிக்கையில தயவு செஞ்சு வந்து எங்க கிட்ட சொல்லுங்க நாங்கள் வந்து நடவடிக்கை மீட்டாக எடுப்போம் ஸோ சொன்னால் சொல்கிற வரைக்கும் தான் எங்களுக்கு தெரியும் சொல்லனா எங்களுக்கு தெரியாது ஸோ எது எது ஆமாம் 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 அது ரோஹினி மேடம் தலைமையில் அவங்க தான் சேர் பர்சனு அது அதுக்கான விதிமுறைகள் என்ன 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 அதாவது தண்டனைகள் விரிவாக போட்டிருக்கு அதில் இல்ல அதுதான் சொல்றேன்